ஸ்கூல் வேனு, பள்ளி இது காலேஜ் பொண்ணுங்க, விவசாயிங்க அத்தனை பேர் இதில் தான் ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் இதில் சென்று வராங்க.
மறுபடியும் போடுறா, இது ஆன் பண்ணுங்க.
மாநில அரசுகிட்ட கேட்டு இதை வந்து நாங்கள் சுரங்கப்பாதையை நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கி நம்ம முதலமைச்சர்கிட்ட சொன்னோம், கலெக்டர்கிட்ட பரிந்துரை பண்ணார், கலெக்டர் ஒப்புதல் கொடுத்துட்டாரு. ரயில்வே நிர்வாகமும் ஒப்புதல் கொடுத்து டெண்டரை விடப்பட்டுச்சு. டெண்டரை விடப்பட்டதை நாலு மாசமா அளக்குறாங்க, நான் அளக்க மாட்டேங்கிறாங்க. அளந்து பணி ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் பணி ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கிறதுக்காக தான் நாங்கள் இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்.
இப்போ இது யார், சென்ட்ரல் கவர்மெண்டோட இதுங்களா? என்ன பிரச்சனை?
இது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதை செய்யணும்.
ஆ,
ஏன் இதை பணியை வந்து தாமதமாக செஞ்சுட்டு இருக்காங்க? உடனடியாக இப்போ எல்லா இடத்துலையும் இப்போ கடலூரில் வந்து மூணு குழந்தைங்க செத்தாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா யார் பதில் சொல்றது? கடலூரில் சம்பவம் நடந்தது இதே நிலைமை தான். ஒன்றரை வருஷமா டெண்டரை விட்டு அவங்களால சுரங்கப்பாதை போட முடியல. அதனால தான் அங்கே ஒரு உயிர் போச்சு. அதே மாதிரி இங்கே ஒரு சம்பவம் நடந்ததுன்னா யார் பதில் சொல்றது? எத்தனை முறை நாங்கள் போய் மனு கொடுக்கறது? மத்திய அரசு உடனடியாக எங்களுக்கு வந்து பாதையை துவக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலை அப்படின்னா நாங்கள் வந்து இன்னும் ஒரு ஒரு இருபதாயிரம் பேர் எல்லாம் ஒன்று தள்ளி நாங்கள் ரயில் ரயில் த ரயிலே விடமாட்டோம். அந்த பக்கம் ட்ரெயின் விடமாட்டோம். நீங்கள் வந்து நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் தான் வச்சுக்கிறோம். அடுத்த பாலம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் விட மாட்டோம். நாங்கள்
அங்கேயே கேட்லயே கொஞ்சம்
கட் பண்ணிடுவோம், அங்கேயே கட் பண்ணிடுவோம். அது எத்தனை கேஸ் எத்தனை வழக்கு போட்டாலும் அதை பற்றி கவலையும் கிடையாது. அவ்வளோ மக்கள் பாதிச்சுட்டு இருக்கிறோம்.
இப்போ இது உங்களுக்கு எத்தனை ஆண்டு கால போராட்டம் இது?
கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொன்பது வருஷம் ஆண்டு போராட்டம். அதுக்கு பிற்பாடு நாங்கள் பல முறை முதலமைச்சரை சந்திச்சு, கலெக்டரை சந்திச்சு, நாங்கள் போய் டெல்லி போய் மத்திய கவர்மெண்ட்டை சந்திச்சு தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம் அந்த சுரங்கப்பாதையை. இது ஏன் தாமதிச்சு வேலை செய்கிறாங்க, ஏன் கடப்பில் போட்டாங்கன்னு தான் இப்போ நாங்கள் கேள்வி கேட்கறது தான்
இது என்ன நினைக்கிறீங்க கிடப்பில் போடுறதுக்கு காரணம்?
காரணம். ஒரு சில பேர் வந்து வீடு போதுங்கிறாங்க. ஆனால் யார் வீடும் போ எடுத்துட்டு நாங்கள் வந்து நாங்கள் போடணும் சொல்ல கிடையாது. எங்களுக்கு வந்து நில ஹைவேஸ் நிலத்துல எங்களுக்கு சுரங்கப்பாதை எங்களுக்கு வேணும்னு தான் நாங்கள் கேட்குற மொழியை யார் இடத்தையும் எடுத்துட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு சுரங்கப்பாதை போடணும்னு கேட்கல. இவங்க ஏற்கனவே ஸ்கீமை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை எடுத்து தானே சுரங்கப்பாதை அமைக்கிறான். அவன் வந்து எஸ்டிமேட் எடுத்து தான் சுரங்கப்பாதை அமைக்கிறான். எஸ்டிமேட் எடுக்கும்போது யார் வீடும் போகலன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து அசூரன்ஸ் கொடுத்து தான் அவன் பண்ணுறான். இப்போ வந்து இதை வந்து தேவையில்லாத வந்து இப்போ இதை கடப்பில் போட்டு வைக்கிறாங்க. என்ன காரணம்?
இது இது எத்தனை கிராமத்துக்கு போகிற வழிண்ணா இது?
கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது கிராமத்துக்கு போகிற பாதிப்பு பாதிக்கிறது எல்லாமே பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு ட்ரெயின் ஒரு நாளைக்கு கிராஸ் ஆகுது. ஒரு ட்ரெயின் ஒரு நேரம் இருபது நிமிஷம் கேட்டு போனால் இருபது நிமிஷம், இருபத்தஞ்சு நிமிஷம்.
இங்கே எவ்வளோ பேர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க?
ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் வந்து இதில் கிராஸ் ஆகுறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஸ்கூல் வண்டி நூறு வண்டிக்கு மேலே, ஸ்கூல் வண்டி காலேஜ் வண்டி நூறு வண்டிக்கு மேலே போகுது.
இப்போ போராட்டத்தில் எவ்வளோ பேர் எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க?
இங்கே ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்காங்க அங்கே. இது உடனடியாக நீங்கள் வந்து பணியை செய்யலை அப்படின்னா அடுத்த நாங்கள் வந்து இப்போ இப்போ ட்ரெயின் போகிறதுல விடமாட்டோம்.
கேட்லயே உட்காந்துக்கலாம்.
நாங்கள் கேட்டில் உட்காந்துக்குவோம். நாங்கள் கேட்டில் உட்காந்துக்குவோம். நாங்கள் மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
ஓகே, உங்கள் பேர்?
உங்கள் பேர் என்ன சார்?
மல்லூர் சேர்மேன் ஐயனார்.
ஓகே.